வணக்கம் நண்பர்களே. என்னுடைய வகுப்புகளுக்கு வரும் இளம் நண்பர்கள் பெரும்பாலானவர்கள் பேசும்போது என்ன சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு. அவர்களுக்கு நட்பு சுற்றத்திலும் சரி குடும்பத்திலும் சரி ஏன் ஆதரவு இல்லை, ஏன் எதிர்ப்புகள் இருக்கு என்று சொல்லுவாங்க. அப்போ நான் வேடிக்கையாக கேட்பதுண்டு, நாட்டில் லட்சக்கணக்கான குடிகாரர்கள் இருக்கிறாங்க. அந்த குடிகாரர்களுக்கு யாருக்கும் குடிக்கிறதுக்கு வெளியே இருந்து யாரும் ஆதரவு தெரிவிக்கிறது இல்லை. குடும்பத்தில் கடுமையான எதிர்ப்பு தான் இருக்கு. ஆனாலும் அவங்க ஒரு கொள்கை வீரர்களாக குடிச்சிட்டு தானே இருக்கிறாங்க. இப்போ ஒரு குடிகாரனுக்கு இருக்கக்கூடிய கொள்கை உறுதியாவது உண்மையிலேயே ஆன்மீகமான அறிவார்ந்த கலை சார்ந்த ஒரு விஷயத்தில் ஈடுபடக்கூடிய ஒருவருக்கு ஏன் இருக்கக்கூடாது? உங்களுக்கு நீங்க செய்வது உறுதியாக இருக்கும் என்றால் அதுல நீங்க இன்னொருத்தருடைய ஏற்பையோ அங்கீகாரத்தையோ புகழையோ பாராட்டுகளை எதுக்கு எதிர்பார்க்குறீங்க? இது என்னுடைய கேள்வி. மிக எளிமையான ஒரு விஷயம் இது. அதாவது உண்மையில நம்ம போதுமான ஆதரவு இல்லை அப்படின்னு நாம் சொல்றோம் இல்லையா? அப்ப என்ன நடக்கிறது என்றால் நம்ம ஒரு பிம்பத்தை கட்டமைக்க முயல்கிறோம். நான் ஒரு படிப்பாளி, இலக்கிய ஆர்வலன், நான் ஒரு கலை ஆர்வலன், நான் ஒரு ஆன்மீக தேடல் கொண்ட மனிதன். இப்படி ஒரு பிம்பம் நமக்கு வேணும்னு நினைக்கிறோம். இந்த பிம்பம் அது இன்னொருத்தர் அக்செப்ட் பண்ணப்படும் போது அதுக்கு மதிப்பு இருக்கு. ஒரு ரூபாய் நோட்டு இன்னொருத்தர் வாங்கினாதான் அது ரூபாய் நோட்டு, யாருமே வாங்கலைன்னா அது ரூபாய் நோட்டு இல்லை, காகிதம். இங்கதான் பிரச்சனை வருது. இதை யாருமே வாங்க மாட்டேங்கிறாங்க, எல்லாரும் வாங்கிட்டு திருப்பி கொடுத்துட்றாங்கன்னு இந்த நோட்டை பத்தி நீங்க கவலைப்படுறீங்க. ஆனா அது பொன் என்றால் யாரும் வாங்கலைனாலும் அது பொன் தான், காலந்தோறும் அது பொன் தான். அப்போ உங்க செயல்பாடு காகித நோட்டா பொண்ணாங்கிறது உங்க கையில தான் இருக்கு, நீங்க அதுக்கு கொடுக்கக்கூடிய மதிப்புல தான் இருக்கு. நண்பர்களே, நான் நெடுங்காலம் எந்த ஒரு இடத்துலையுமே எழுத்தாளர் என்ற ஏற்பை அடையாதவனாகத்தான் இருந்திருக்கிறேன். நான் தொலைபேசி துறையில பணியாற்றி இருக்கிறேன். அங்க இருக்கிற நண்பர்கள் யார்ட்டையும் நான் எழுத்தாளன் சொன்னதே கிடையாது. நான் ஓய்வு பெற்ற பிறகுதான் பல பேர் நான் எழுத்தாளன் தெரிந்து கொண்டாங்க. அவர்களை தேடி என்னை கண்டடைந்தால் அது வேற விஷயம். அவர்களுடைய ஏற்பு எனக்கு தேவையில்லை. அங்கு நான் தொலைபேசி ஊழியனா மட்டும்தான் என்னை முன்வைத்தேன். அதுல நட்பார்ந்தவனாகவும் பயனுள்ளவனாகவும் பிறருக்கு பல வகையில் உதவி செய்யக்கூடிய ஒரு தொழிற்சங்க உறுப்பினராகவும் ஊழியனாகவும் இருந்திருக்கிறேன். அதுதான், அவ்வளோ போதும். என்னுடைய பக்கத்து வீட்டுக்காரனுக்கு நான் எழுத்தாளன் கிடையாது, பக்கத்து வீட்டுக்காரன் மட்டும்தான்.
அப்படி மட்டும்தான் நம்ம இருக்க முடியும். இதில் தான் அந்தந்த இடங்கள்ல செல்லுபடியாகக்கூடிய நாணயங்கள். ஒரு எழுத்தாளன் என்பது இன்னொரு இலக்கிய ஆர்வலனிடம் மட்டும்தான் செல்லுபடியாகக்கூடிய நாணயம். அது எனக்கு தெரியும். ஆனா எனக்கு எழுத்து என்பது ரொம்ப முக்கியமானது. வேறு எதன் பொருட்டு அதை நான் விட மாட்டேன், எதன் பொருட்டு சமரசம் செய்ய மாட்டேன், அதன் பொருட்டு எதை விடனாலும் விடுவேன். என்ன அறிந்து பழக ஆரம்பிக்கிற கொஞ்ச நாள்ல எல்லாருக்கும் தெரிஞ்சிடும், இவனுக்கு இதுதான் முக்கியம், எந்த வகையிலும் இதை காம்ப்ரமைஸ் பண்ணிக்க மாட்டான். நண்பர்களே, அப்படி ஒருத்தனை பற்றி ஒரு விசித்திரம் வந்தா எல்லாரும் அது எவ்வளவு தூரம் அப்படின்னு ட்ரை பண்ணுவாங்க. எத்தனை தூரம் இவன் அதுல கமிட்டடா இருக்கான்னு ட்ரை பண்ணுவாங்க. அதை உங்களை உடைக்க ட்ரை பண்ணுவாங்க. அதனால தான் அவன் கேலி செய்யறாங்க. ஏய் விடுறா, என்ன இலக்கியம் பெருசு வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஆமா பெரிய இலக்கியவாதி அப்படிங்கிறாங்க. நாங்களும் படிக்கிறவன் தான், என்ன பெருசா அப்படிங்கிறாங்க. இது எல்லாமே முட்டி பார்க்கறது தான். ஒரு பொருளுடைய எடை தாங்கும் திறன், அதுல எடையை ஏற்றினா தானே தெரியும். அந்த டெம்பர் செக்கிங் தான் அவங்க பண்றாங்க. அதுல நீங்க உண்மையிலே நிலை கொண்டீர்கள் என்றால் அடுத்து எப்படி இருக்கும்? டேய், நான் அவனை செத்தா கூட அவன் இலக்கியம் படிச்சுட்டு இருப்பான்டா, அவனுக்கு அதான் முக்கியம், என்னைக்கும் அதை விட்டுற மாட்டான் அவன். இல்லை அவன்லாம் வேற மாதிரி ஆளுடா, அவன் அதுல ரொம்ப கமிட்டடா இருக்கான். அந்த இடம் வந்துட்டா ஒட்டுமொத்த உங்க சூழல் உங்களை அப்படி மதிப்பிடுவதை, அப்படி மட்டுமே மதிப்பிடுவதை நீங்க பார்ப்பீங்க. எவ்வளவோ களங்களில் செயல்படக்கூடியவர்கள் அந்த அடையாளத்தை ஈட்டி இருக்கிறாங்க. 4 புத்தகம் படிக்கிற ஒருத்தருக்கு 4 பேர் திட்டுறாங்க சார்னு ஒருத்தன் பிளாக்கான வைக்கிறான். என்னுடைய மதிப்புக்குரிய நண்பரான மதுமஞ்சரி கட்டுமானத்துறை வடிவமைப்பாளராக உயர் பதவியில் இருந்துக்கிட்டு அதை ராஜினாமா செய்துக்கிட்டு ஒரு எளிய ஆடையை உடுத்து நாடோடி வாழ்க்கையை எடுத்துக்கொண்டு கிராமிய மலைவாழ் மக்களுக்கு குடி நீர் கிணறுகளை புனரமைத்து கொடுக்கக்கூடிய ஒரு ஊர்கிணறுங்கிற ஒரு அமைப்பை தொடங்கி நடத்தி கொண்டிருக்கிறார். அவங்களுக்கு எவ்வளோ ப்ரெஷர் இருக்கும், குடும்பத்தில் அவங்களை எப்படி பார்த்துருப்பாங்க, சுற்றம் அவங்களை எப்படி பார்த்துருக்கோம். நான் முதல்ல கேட்டேன். இப்போ அவங்க சொன்னாங்க, எங்கள் அப்பாவுக்கு பெரிய வருத்தம், அம்மா அழுதாங்க, சுத்தகாரங்க எல்லாருமே வந்து வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நான் ரொம்ப உறுதியாக அதில் இருக்கிறேன்னு சொன்னா அவங்க ஏற்றுக்கொண்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அதை மதிக்க ஆரம்பிக்கிறாங்க. இன்னைக்கு அவங்க பெருமையாக அதை சொல்லக்கூடிய இடத்துக்கு வந்தாச்சு. இதுதான். அப்போ புத்தகம் அடிக்கிறதெல்லாம் வந்து அவ்வளவு முக்கியமான விஷயம்லாம் கிடையாது, அவ்வளவு சமூக அழுத்தம் உள்ள விஷயம்லாம் கிடையாது. நீங்கள் வேலையில தான் இருக்கிறீங்க, சம்பாதிக்கிறீங்க, குடும்பத்தை நடத்துறீங்க, கூட கொஞ்சம் புக்கு படிக்கிறீங்க.
அப்போ உங்களுக்கு உண்மையிலே அது அவ்வளவு முக்கியம் என்றால் அந்த முக்கியத்துவத்தை மற்றவங்களும் உணர்வாங்க. மற்ற உணரலைன்னா அந்த முக்கியத்துவத்தை நீங்க கொடுங்க, நீங்க அதன் பொருட்டு வாழுங்க என்று தான் நான் சொல்லுவேன். ஆகவே நம்ம செயலை நாம் பொன்னாக்கி கொள்ள வேண்டியிருக்கு. அதன் பொருட்டு நாம அதில் நம்முடைய கவனத்தையும் உழைப்பையும் கொடுக்க வேண்டியிருக்கு. நான் இப்படி சொல்றேனே, இப்போ ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்பு 2022 தமிழ் விக்கி என்றொரு இணைய கலைக்களஞ்சியத்தை நாங்கள் தொடங்கினோம். அப்போ நான் தான் அதை முன்னெடுத்தேன். ஆனால் எப்போவுமே என்னுடைய செயல்பாடுகள் என்பது தனிப்பட்டவை அல்ல. என்னுடைய நண்பர்களை இணைத்து கொண்டு பல்வேறு நபர்களை உள்ளிழுத்து கொண்டு தான் அதை செய்ய தொடங்கினேன். ஒரு இணைய கலை களஞ்சியம் தமிழ் விக்கி என்பது விக்கிபீடியா மாதிரி ஒன்று, விக்கிபீடியாவுக்கு மாற்றாக அமைவது. விக்கிபீடியாவில் சரியாக சோதிக்கப்படாத அரைகுறை தகவல்கள் இருக்கும். யார் வேணாலும் அதில் பதிவு போடலாம், யார் வேணாலும் திருத்தலாம். இங்கே அப்படி இல்லை. அறிஞர்களுடைய ஒரு குழு உண்டு. அவர்கள் பரிசீலித்த பிறகுதான் விஷயங்கள் வெளியே வரும். ஆகவே இதுக்கு ஒரு உறுதிப்பாடு உண்டு. முழுமையான விரிவான செய்திகளும் இருக்கும். இதை ஆரம்பிக்கும்போது நான் சொன்னேன், இதை உங்களுடைய ஆதரவோடு நான் நடத்துகிறேன். நீங்கள் ஆதரவு கொடுத்தால் இது மிகச்சரி பெரிய அளவில் வளரும். நீங்கள் ஆதரவு கொடுக்கலைன்னாலும் இது வரும். நான் இன்னும் அதிகமாக இதில் உழைப்பேன், தன்னன் தனியனாகவே இதை செய்து முடிப்பேன். இதில் ஆண்டுக்கு இவ்வளவு பதிவுகள் போடணும்னு நினைக்கிறேன். அது யாரும் போடலைன்னா நான் போடுவேன். அந்த ஸ்பிரிட் இருக்க, அதுதான் அதில் ஈடுபட்ட மற்றவங்களுக்கும் பெரிய அளவில் ஊக்கமூட்டுவதாக அமைந்தது. உண்மையில் என்னை விட பெரிய அளவில் அதில் மற்றவர்கள் இன்றைக்கு பங்களிப்பாற்றுகிறார்கள். ஆனால் நானும் இவ்வளவு அவசரமான பணிகள் நடுவில், பயணங்கள் நடுவில் கூட தொடர்ந்து அதில் பணியாற்றி கொண்டே தான் இருக்கிறேன். அதை தொடங்கும் போது பெரியசாமி தூரன் அவருடைய முன்னுதாரணத்தை எங்களுக்கு உருவாக்கி கொண்டோம். ஏன்னா தன்னன் தனி மனிதராக ஒரு கலைக்களஞ்சியத்தை உருவாக்கியவர் அவர். தமிழினுடைய முதல் கலைக்களஞ்சியத்தை தனியாக எழுதி உருவாக்கினார். முதல் கலைக்களஞ்சியம் ரொம்ப கஷ்டம், யோசிச்சு பாருங்க. ஏன்னா முதல்ல எல்லாத்தையும் அவர் தான் ஆராய்ச்சி பண்ணி பதிவு போடணும். ரெண்டாவது கலைக்களஞ்சியம் அதை பார்த்து போட்டுடலாம், இல்லை விரிவாக்கி போட்டுக்கலாம். அப்போ எவ்வளோ பெரிய பணி, நினைச்சா மலைக்கக்கூடிய பணி. ஒருவர் தனியா ஒரு உளியும் சுத்தியலை எடுத்துக்கிட்டு கல்லை உடைச்சு ஒரு கோவில் கட்டுற மாதிரின்னு வைங்க, அதை செஞ்சு முடிச்சார் அவர். 13 தொகுதிகளாக கலைக்களஞ்சியம் செய்தார். அவ்வளோ பெரிய அர்ப்பணிப்புள்ள ஒரு மனிதரை இதெல்லாம் தேவையா, நீ என்ன பெரியவனா, கலைக்களஞ்சியம் பண்ணாதான் ஆடு அப்படி யாரும் சொல்ல மாட்டாங்க. சாமானியர்கள் மலைத்து போய்விடுவார்கள் அதை பார்த்து. சாமானியர்கள் வந்து கிட்டத்தட்ட அவர் ஒரு டெய்ட்டி மாதிரி ஒரு கடவுள் இடத்துக்கு கொண்டு போயிடுவாங்க. அதெல்லாம் சூரன் சார், அதெல்லாம் வந்து சாதாரண வேலையா என்ற இடத்துக்கு போயிடுவாங்க. அப்படிதான் அவரை பார்த்தாங்க. வரலாற்றில் அவர் அப்படிதான் இடம் பெறுறார். ஆகவேதான் தமிழ் விக்கிக்கு ஒரு முகமாக அவரை ஆக்கணும். தமிழ் விக்கி சார்பில் ஒவ்வொரு ஆண்டும் ஆய்வாளர்களுக்கு விருது கொடுத்து வருகிறோம். அந்த விருது பெரியசாமி தூரன் பேர்ல தான் அளிக்கப்படுகிறது. பெரியசாமி தூரன் தமிழ் விக்கி விருது. இதுவரைக்கும் 3 விருதுகள் அளித்திருக்கிறோம். இந்த 3 விருதுகளை பெற்றவர்களும் கிட்டத்தட்ட பெரியசாமி தூரன் போன்றவர்கள் தான். 30 ஆண்டுகள், 20 ஆண்டுகள் மிகப்பெரிய ஆய்வு பணிகளை செய்துள்ளார்கள். அந்த ஆய்வு பணிகளை ஒவ்வொரு நாளும் பல மணி நேரம் செலவழித்து பல ஆண்டுகளாக செய்யும் போது சூழலிலிருந்து யார் தங்களை கவனிக்கிறாங்க? தங்களுக்கு ஆய்வாளருங்கிற பட்டத்தை கொடுக்குறாங்களா? ஆய்வாளருங்கிற மரியாதையை கொடுக்குறாங்களா என்றெல்லாம் அவர்கள் பார்க்கிறதே கிடையாது. அப்படி பலர் நம்மை சுற்றி இருக்கிறார்கள். சேவைத்துறையில், அறிவுத்துறையில் மிகப்பெரிய பணிகளை ஆற்றியிருக்கிறார். பெரிய பெரிய இடங்களை துறந்து வந்து தங்களுக்கு பிரியமான தளங்களிலே பணியாற்றி இருக்கிறார். 4 பேர் பார்த்தா பைத்தியக்காரன் சொல்லக்கூடிய அளவுக்கெல்லாம் இருந்திருக்கிறார்கள். அவங்க யாரும் இந்த பிளாக்கணத்தை வைக்கலையே, யாருமே மதிக்கலை சார். புக்கு படித்தேன், 4 பேர் மதிக்கலை, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேலி பண்ணுறாங்க, மனசுக்கு கஷ்டமா இருந்தது, அதனால் இப்போ படிக்கலை அப்படின்னு ஒருத்தர் சொன்னான்னா அது எவ்வளவு கேலிக்குரியது. அவன் டெய்லி புதிய பெரியசாமி தூரனுடைய படத்தை சோறில் ஒட்டி வச்சு காலை ஒரு முறை பார்த்துக்கணும், எப்படி அருஞ்செயல் ஈடுபடுவது. செவ்வி எவ்வவர் சொல்லும் மேற்கொள்ளார் இல்லையா, செவ்வி அருமையும் பாரார், அவர்தான் கருமமே கண்ணாயினார். அப்போ யார் என்ன சொன்னாலும் கவனிக்காம தன்னுடைய கடமையில, தன்னுடைய எடுத்த பணியில ஈடுபடக்கூடியவர்கள் தான் அதை செய்யறாங்க. நண்பர்களே, தமிழுக்கு முதல் பேரகராதியை உருவாக்கி கொடுத்த எஸ். வையாபுரி பிள்ளை அவர்களோ, தமிழுக்கு மிகப்பெரிய இலக்கிய வரலாற்றை பல தொகுதிகளாக எழுதி அளித்த மு. அருணாச்சலம் அவர்களோ, தங்களுடைய உழைப்பை தாங்களே பொன்னாக்கி கொண்டவர்கள், தங்களுடைய செயலை தாங்களே மதிப்புமிக்கதாக ஆக்கி கொண்டவர்கள். அவர்களுக்கு பிறர் பார்வை, பிறருடைய சொற்கள் எந்த வகையிலும் ஒரு பொருட்டல்ல. அவர்கள் வாழும் உலகம் வேறு. அந்த உலகத்தினுடைய எடை தான், அந்த உலகத்துடைய ஒளி தான் பிறருடைய ஏற்பை பெறுகிறது. நீங்க என்ன செய்ய உத்தேசிக்கிறீங்கிறது இல்லை, நீங்க உங்களை பத்தி என்ன நினைச்சுக்கிறீங்க இல்லை, நீங்க என்ன செய்கிறீங்க, உண்மையில நீங்க என்னவா இருக்கிறீங்க என்பது உங்களுக்கான இடத்தை, மதிப்பை உருவாக்கி தரும். ஆகவே இந்த 4 பேர் மதிக்கலைங்கிறது மாதிரியான ஒரு அசட்டுத்தனத்தை அல்லது ஒரு அழுகுனித்தனத்தை நம்ம கண்டிப்பா விட்டொழிக்கணும். அந்த 4 பேரை பத்தி யோசித்து பாருங்க. அவர்கள் யார்? அவர்கள் எளிய அன்றாடத்தில் வாழக்கூடிய மனிதர்கள். இன்னொருவரே அப்படிதான் அவங்க நினைப்பாங்க. தங்களில் ஒருவன் அவன் இல்லை அவன் என்று அவன் தானே நிரூபிக்கணும்.
இவங்கெல்லாம் அவனை தங்கள் ஒருவன் இல்லைன்னு எப்படி நினைப்பாங்க? நம்மள ஒருவன் நம்மளை விட வித்தியாசமா இருந்தா அவங்க அப்படிதான் நினைப்பாங்க. அந்த வித்தியாசத்துக்கு ஒரு பொருள் இருக்கிறது, ஒரு பயன் இருக்கிறது. அவன் உண்மையில அவன் வேற ஒருவன் என்று தன் செயல் வழியாக இவன் நிரூபிக்கணும். நீங்க இலக்கிய வாசகர் என்றால் இலக்கியத்திற்கு உங்களை அழியுங்கள். நீங்கள் சேவையாளர் என்றால் சேவைக்கு உங்களை அழியுங்கள். நீங்கள் ஆன்மீகவாதி என்றால் ஆன்மீகத்துக்கு உங்களை முற்றழியுங்கள். நீங்கள் அதுவாக ஆவீர்கள். நீங்கள் எதுவோ அதுவாகவே அனைவராலும் மதிக்கப்படுவீர்கள். நன்றி.